ஒற்றுமையே சிறந்த பலம். ஒரு காட்டில் புலி ஒன்று இரை தேடி வெகு நேரமாக அலைந்து கொண்டிருந்தது. ஆனால் அதற்கு இரை ஏதும் கிடைக்கவில்லை. மதிய வேளை நெருங்கியதால் அந்த புலிக்கு தண்ணீர் தாகம் வேறு எடுத்தது. அதனால் அது காட்டில் இருக்கும் ஒரு குளத்தை நாடிச் சென்றது. அப்புலி அக்குளத்தில் நீர் பருக வந்த நேரத்தில் இன்னொரு புலியும் நீரை பருக அக்குளத்தை நோக்கி வந்தது. இந்த இரண்டு புலிகளுக்கும் இடையே யார் பெரியவன், யார் முதலில் நீர் அருந்துவது என்ற எண்ணம் மேலோங்கியது. அதனால் அவை இரண்டுக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி இறுதியில் சண்டை போடத் தொடங்கின. அந்த இரு புலிகள் போட்டுக்கொண்ட சண்டையில் அந்த காடே நடுநடுங்கியது. பிறகு கழுகுகள் கண்களுக்கு படாதபடி சில காக்கைகளும் அவ்விடத்தில் மேலும் சில மரங்களில் வந்து இறங்கின. அவ்வழியே பறந்து சென்ற சில கழுகுகள் இந்த புலிகள் அடித்துக் கொள்வதை பார்க்க மரங்களில் ஏறியபடி அவ்விடத்தில் கூடின. கழுகின் எண்ணம் யாதெனில், இந்த இரண்டு புலிகளும் சண்டையிட்டுக் கொண்டு இறந்துவிட்டால் அதன் மாமிசத்தை உண்டு இன்றைய பொழுதை சந்தோஷமாக கழிக்க அதனை நாம் கூட்டமாக சேர்ந்து தின்னலாம் என்பதே. ஆக மொத்தத்தில் இந்த இரு இனப்பறவைகளின் நோக்கமும் ஒன்றுதான். அதுபோல காக்கைகளின் எண்ணம் யாதெனில், சண்டை போட்டுக் கொண்டிருக்கும் இந்த இரு புலிகளும் இறந்துவிட்டால் எப்படியும் கழுகுகள் இதனை கொத்தி தின்று மீதி மாமிசத்தை வைத்துவிட்டு போகும். உடனே அந்த புலி அடுத்த புலியை நோக்கி, நண்பா, அதன் கண்களில் எண்ணற்ற காக்கைகளும் கழுகுகளும் மரத்தில் நின்றபடி தான் இன்னொரு புலியுடன் போடும் சண்டையை வேடிக்கை பார்ப்பதை கண்டது. அதற்கு நாம் இடம் கொடுத்துவிடக் கூடாது. நாம் இருவரும் சண்டையிட்டுக் கொண்டு மாண்டு போய் விடுவோம் என இந்த பறவைகள் எதிர்பார்த்துக் கொண்டு இருப்பதை கண்டாய் அல்லவா? அதுதான் அந்த இரண்டு புலிகளின் மரணம். இவ்வாறு இந்த பறவைகள் எல்லாம் அந்த இரண்டு புலிகளின் மரணத்தை நினைத்து மனதில் ஆகாயக் கோட்டை கட்டிக் கொண்டிருக்க, தற்செயலாக அவ்விடத்தில் சண்டை போட்டுக் கொண்டிருந்த இரண்டு புலிகளில் ஒன்று ஆகாயத்தை நிமிர்ந்து பார்த்தது. மேலும் நம்மிடையே ஏற்பட்டுள்ள இந்த சண்டை மிக மிக அற்பமானது. மற்ற புலியும் அந்த முடிவே சரியானது என்று ஏற்றுக்கொண்டது. அத்துடன் எதிரிகளின் நோக்கத்தை அறிந்த பிறகும் நாம் நண்பர்களாகவும் ஒற்றுமையோடும் இருப்பதே விவேகம் என்று கூறியது. இவ்வாறு இரண்டு புலிகளும் ஒற்றுமையாக இணைந்தே நீரை அருந்திவிட்டு குளத்தை விட்டு வெளியேறின. இதனால் மரத்தில் காத்திருந்த அனைத்து பறவைகளும் ஏமாந்து போயின. நீதி ஊர் இரண்டாக உடைந்தால் கூத்தாடிகளுக்கு கொண்டாட்டம் என்பது பழமொழி. அது இன்றைய காலத்துக்கும் பொருந்தும். அதனால் முடிந்தவரை ஒற்றுமையுடன் இருப்பதே சிறந்தது. இது மாதிரி கதைகள் பிடிச்சிருந்தா, இரண்டு வல்லவர்கள் மோதிக்கொண்டால் பலர் அந்த சண்டையை எப்படி தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றுதான் பார்க்கின்றனர். கொஞ்சம் லைக் பண்ணுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.